விதார்த்தின் அஞ்சாமை படம் எப்படி இருக்குது? வாங்க விமர்சனத்துக்குள்ளே போகலாம். நடிகர் விதார்த் நடிப்பில் இயக்குனர் எஸ் பி சுப்புராமன் இயக்கத்தில் தியேட்டரில் வெளியான திரைப்படம் தான் அஞ்சாமை. இயக்குனர் சுப்புராமன் இயக்கத்தில் விதார்த், வாணி போஜன், ராஜ் ரகுமான் உள்ளிட்ட முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். நீட் தேர்வில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்கிற என்ற கட்டாயத்தில் மாணவர்கள் ஏற்படும் மன அழுத்தத்தை இந்த படத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னன்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் பூ வியாபாரியாக இருக்கிறார் விதார்த்து. அவரின் மகன் பத்தாம் வகுப்பில் மாநிலத்திலே முதல் இடத்தை பிடிக்கிறாரு. தனது மகன் நன்றாக படிப்பதாலே மகனை வந்து ஒரு டாக்டர் ஆகணும் என்கின்ற ஆசைப்படுகிறார் விதார்த்து. இதற்காக நீட் பயிற்சி தேர்வில் தன் மகனை வந்து கஷ்டப்பட்டு அனுப்புகிறாரு. இதனாலே இவர்களின் குடும்பம் வந்து பொருளாதார ரீதியாக எப்படிப்பட்ட பிரச்சனைலாம் சந்திக்கிறது, நுழைவுத் தேர்வு நடத்தும் முறை மாணவர்களை எப்படிலாம் பாதிக்கிறது, இதனால் அவர்கள் குடும்பம் சந்திக்கும் பிரச்சனை தான் இந்த அஞ்சாமை படத்தின் கதை. இதில் சர்க்கார் நிறையான கதாபாத்திரத்தில் கொடுத்துருக்குறாங்க. இது படத்தின் முதல் பாதியில் பெரிய பலமாகவே வந்து மாறியிருக்கிறது. மகனின் வாழ்க்கைக்காக தனக்கு பிடித்த தொழிலை விட்டு வருவது, தனது மகனுக்காக எதை வேண்டுமானாலும் செய்வது என்று நினைக்கும் ஒரு சராசரி அப்பாவாக நடித்திருக்கிறார், ஸ்கோர் செய்திருக்கிறார் விதார்த்து. படத்தின் மொத்த கதையை தனது தோளில் சுமந்துள்ளார் விதார்த்தின். ம விதார்த்தின் மனைவியாக இரண்டு குழந்தைகளுக்கு அம்மாவும் நடித்துள்ள வாணி போஜன் தனது கதாபாத்திரத்தில் உணர்த்தும் நிறைவாக நடிப்பை வந்து அருமையாக தந்திருக்காங்க. படத்தின் இரண்டாம் பாதி படத்தின் மிகப்பெரிய பலமே முதல் பாதியிலும் தனது மகனுக்காக விதார்த் நீட் தேர்வு நடத்தும் அதிகாரிகளை காலில் விழும் காட்சி தான். அந்த காட்சி ரசிகர்களை ஒவ்வொருவரும் வந்து கண்களை வைக்கும். அந்த அளவுக்கு அவரோட நடிப்பு வந்து அருமையாக இருக்கும். முதல் பாதியிலே கவனம் செலுத்திய இயக்குனர் இரண்டாம் பாதியில் ரகுமான் தான் அதிகமாக வந்து கொடுத்துருக்கிறாரு முக்கியத்துவமாக. தொடர்ந்து நீதிமன்றத்தில் அவர் கேட்கும் கேள்வியெல்லாம் நியாயமானதாக இருந்தாலும் தொடர்ந்து அதே போன்ற காட்சிகள் வருவதால் ரசிகர்களுக்கு வந்து ஒரு போரடிப்பது போன்று நமக்கு வந்து தோன்றும். குவியும் பாராட்டுகள் என்னவென்றால், படத்தில் வந்து இறுதி காட்சி இன்று தமிழக நீட் தேர்வுடன் எவ்வாறு வந்து போராடுகிறது என்பதை அப்படியே காட்டியுள்ளது இந்த படத்தில். சமூக பொறுப்புள்ள கதைகளை படமாக்க இயக்குனர் வந்து எவ்வளவு தான் வந்து போராடு நல்ல விதமாக பண்ணியிருக்காரு சொல்கிறதுக்கு நம்ம பாராட்ட தான் வேண்டும் அவரை. இது போன்ற படங்கள் வந்து மக்கள் மனதில் வந்து பதிந்துவிடும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த படத்தை வந்து அருமையாக வந்து பண்ணியிருக்கிறாரு. மக்கள் அதை வந்து என்றுமே வந்து மறக்க மாட்டாங்க. இது போன்ற எந்த படமே வந்து இருக்கும். சமூக ஆழ்வாங்க வந்து படமாக இயக்க இயக்குனர் வந்து சுப்ரானுக்கு வந்து நம்ம வந்து பாராட்டு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த படம் வந்து மக்கள் மத்தியில் வந்து மனசில் வந்து பதிகிற அளவுக்கு ஒரு நீட் தேர்வில் எந்த அளவுக்குலாம் பிரச்சனை வருது, அதுக்கு மேலே வந்து ஃபேமிலியில் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, அதையும் மீறி அவங்க முன்னேறினா அவங்க எந்த அளவுக்குலாம் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத அருமையாக வந்து சுப்ரான் வந்து இதில் அருமையாக வந்து சொல்லியிருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த படத்துக்கு நான் கொடுக்குற ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ்க்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்குறேன். அந்த அளவுக்கு இந்த படம் வந்து மனதில் பதிகிற அளவுக்கு ஒரு அருமையான படம். இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் போய் கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள என்பி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கணும்.